விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் அணையேரி வரிக்கல் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர்கள் அணையேரி ரவி, வரிக்கல் சீனுவாசன் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கை மனுக்களை பெற்று கணினி மூலம் பதிவு செய்வதற்கு அறிவுறுத்தினார். முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ தொடர்ந்து முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என அதிகாரிகளுக்கு அவர் தெரிவித்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் திருமணமான புதிய தம்பதிகள் கிருஷ்ணகுமார், கனிஷ்கா ஆகியோர் தங்களது தேவைக்கு குடும்ப அட்டை, கலைஞர் காப்பீட்டு திட்டம், வீட்டுமனை பட்டா, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ விடம் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கி கோரிக்கை மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அறிவுறுத்தினார். முன்னதாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அனைத்து துறை சார்பில் பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கை மனுக்கள் குறித்து முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ நேரில் சென்று பார்வையிட்டு பொது மக்களிடம் இருந்து வரப்பெற்ற கோரிக்கை மனுக்கள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவ துறை சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தனையும், இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்து மாத்திரை பெட்டகத்தினையும் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ வழங்கினார். முகாமில் அன்னையேரி, வரிகல், மேல் அருங்குணம், அத்தியூர் ஆகிய கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், பிரபாசங்கர், மாவட்ட கவுன்சிலர் அரங்கை ஏழுமலை, ஒன்றிய கவுன்சிலருமா மகேஸ்வரி ஆனந்தன், மணி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஐயனார், ராமசந்திரன், ஒன்றிய அவை தலைவர் வாசு, ஒன்றிய துணை செயலாளர் செல்வமணி, மாவட்ட பிரதிநிதி ஐயாதுரை, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரசன்னா, நிர்வாகிகள் தேவராஜ், தட்சிணாமூர்த்தி, அன்பரசு, வில்லியம், ஏழுமலை, ரங்கநாதன், தனசேகர் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அபிராமி அனைவருக்கும் நன்றி கூறினார்.